இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரங்கனூர் ஸ்ரீ பாலாஜி சுகாதார பயிற்சி மையம் சொல்லுவாங்க, கிராம கிராமப்புற பயிற்சி மையம். இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே அம்பாள் நகர், அப்படியே பஸ் ரோடு டச்சு வரும். உள்ளே தான் இருக்குது ஃப்ளாட்டு, ஆனால் பஸ் ரோட்லேருந்து பக்கத்துலேயே வரும். அம்பாள் நகரம் ஃபுல்லாக இருக்காது, ஏஎல் நகர்னு போட்டிருப்பாங்க. உள்ளே வந்து இருபதுக்கு அறுபது மனை இருக்குது. ஸ்கொயர் ஃபீட்டு விலை ஏழ்நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். இந்த இடத்த காட்டுறேன். வீடெல்லாம் இருக்குது.
இருபது அறுபதா?
ஃப்ளாட் நம்பர் முப்பத்தி மூணு, கிழக்க பார்த்த மாரி ஃப்ளாட்டு. இதுதான் மெயின் ரோடு, இது காலேஜ். ரோட்லேருந்து பார்த்தா ஃப்ளாட்டு தெரியும். இருபதுக்கு அறுபது, ஸ்கொயர் ஃபீட் விலை எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. நல்லா இருபது அடி ரோடு. வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க, புது வீடு தான் எல்லாமே. எதிர்க்க காலேஜி, பஸ் ரோடு, பஸ்ஸு வந்து அப்படியே நிற்கும். ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, நாற்பது அடி அளவுக்கு ரோடு இருக்கும். பாண்டிச்சேரி அரங்கனூர், பாண்டிச்சேரியிலேருந்து இது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து பாகூர் பக்கத்தில் அம்பாள் நகர். அம்பாள் நகர்னு ஃபுல்லாக போர்டில் இருக்காது, ஏஎல் ஏஎல் நகர்னு போட்டிருக்கும். ஃப்ளாட் நம்பர் முப்பத்தி மூணு.